அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மனவருத்தமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். முதல்ல எல்லாரும் என்ன அதாவது மன்னிக்கிறேன் என்ன, அதாவது நான் இந்த நாட்டை குழப்புறனமோ பிரிக்கிறனமோ இல்லை என்ற இன்பாக்ஸுக்குள்ள கனடாவிலேருந்து ஒருவர் எழுதியிருந்தார். அவருடைய கருத்தை இதில் முன்மொழிய போகிறேன். முடிஞ்சவர்கள் உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் பதில் சொல்லுங்க. இது என்னுடைய கருத்து இல்லை, அவருடைய கருத்து. அதாவது இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்களா இருந்தால் இங்கிலாந்துலேருந்து இங்கிலாந்து நேஷனாலிட்டி உள்ளவர்கள் உள்ள ஒரு ஆள் அங்கே போய் இறங்கி இருக்கிறார். எங்கே கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் இறங்கி இருக்கிறார். அவர் அங்கே அரசாங்கம் அதாவது கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் வச்சு கைது செய்யப்பட்டுள்ளார். அதுக்கு காரணம் கொடுத்து என்ன காரணம் என்று பார்த்தா, இவர் வந்து 2009 அப்போ இயக்கத்துக்கு பணம் சேர்த்து கொடுத்துருக்காரு. என்ன கொஞ்சம் காலம் பழசு தான், காலம் ஆயிட்டு தான். நான் இப்போ அந்த ஞாபகத்தில் வச்சு அவர்கள் அரசு செய்கிறார்கள் என்றதை அவர் சுட்டி காட்டியிருந்தார். ஸோ அப்படி கொத்த நிலையில் குற்றம்தான் என்றால் விடுதலை புலிகள் உண்மையை சொல்லப்போனால் இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம், அதை அப்படியான விஷயங்களை செய்யப்படாதுன்றது ஆணித்தரமான உண்மை என்றதையும் அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் இன்னொரு கேள்வியை கேட்டிருந்தார். இதை நீங்கள் வீடியோவை போட்டு மக்கள்கிட்ட கேள்வியை கேட்க சொல்லி, அதாவது விடுதலை புலிகளுக்கு காசை சேர்த்தவர்கள் சரி, அதாவது அவர் சேர்த்தவர் என்று சொல்லி குற்றம், அதாவது அந்த பணத்தை கொடுத்தவர்களை என்ன செய்ய போறீர்கள் என்று, அதாவது கொலை செய்தவனுக்கும் குற்றம்தான், ஆனால் கொலை செய்ய தூண்டினவனுக்கும் குற்றம் இருக்கு. ஸோ அப்போ அந்த பணத்தை கொடுத்தவர்களை என்ன செய்ய போறீங்க? அதாவது பணத்தை கொடுத்தவர்கள் உங்கள் சுதந்திரமாக வந்து போகிறார்கள். அதாவது ஒவ்வொருவரும் நிம்மதியாக ஒவ்வொரு வருடமும் அல்லது உங்கள் வந்து தொழில் கூட செய்கிறார்கள். அதாவது அவர் சொன்ன அடுத்த கருத்து எப்படி என்றால், கனடாவில் ஒரு 4 லட்சம் மக்களில் 3 லட்சம் மக்கள் காசு கொடுத்துருப்பார்கள். அதே மாதிரி இங்கிலாந்துலேயும் அதே மாதிரி தான் லட்சக்கணக்கான மக்கள் காசு கொடுத்துருப்பார்கள். ஜெர்மன், பிரான்ஸ், டென்மார்க், அது இது, ஏன் இந்தியாவிலிருந்து கூட பணம் கொடுத்துருக்கார்கள், ஏன் மலேசியாவிலிருந்து கூட பணம் கொடுத்துருக்கார்கள். அப்படி பல நாடுகளிலிருந்து விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார்கள். ஸோ இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் கைது செய்வீர்களா? அல்லாட்டி இவ்வளோ பேர் நீங்கள் கைது செய்ய முடியுமா? ஸோ அப்போ மொத்தத்தில் உங்களுக்கு விளங்க வேணும் இது, அதாவது முடிஞ்ச கதையை நீங்களே திருப்பி தொடர்றீர்கள் என்பதையும் அவர் சுட்டி காட்டியிருந்தார். ஸோ இனிமேலும் நீங்கள் அப்படி அவர் குற்றவாளி தான் இல்லை என்று இல்லை, விடுதலை புலிகள் காசு செய்தது தப்பு தான், ஆனால் மற்ற குற்றவாளிகளையும் வருவார்கள், அவர்களையும் நீங்கள் கைது செய்ய வேண்டும் என்றதையும் அவர் வேண்டுகோளாக விடுத்திருந்தார். பணம் கொடுத்தவர்கள் அனைவரையும் நீங்கள் கண்டுபிடித்து அவர்களையும் நீங்கள் கைது செய்ய வேண்டும். அதாவது உங்களோட ஜெயில் நிரம்ப வேணும், அப்போ தான் உங்களுக்கு விளங்கும், ஓ அந்த பணத்தை கொடுத்தது அந்த நாட்டில் உள்ள மொத்த தமிழர்களும் என்றதையும் உங்களுக்கு விளங்கும் என்றதையும் அவர் தான் சுட்டி காட்டியிருந்தார். ஸோ நண்பர்களே, இது என்னுடைய கருத்து இல்லை, கனடாலேருந்து எனக்கு இன்பாக்ஸுக்கு எழுதினவற்ற கருத்து. அந்த கருத்தை உங்களோட பார்வைக்கு உங்களோட இதுக்கு முன்னுக்கு வச்சுக்க. இதில் சிங்களவர்களோ தமிழர்களோ யாராக இருந்தாலும் உங்களோட கருத்தை நீங்கள் பதிவு செய்யுங்க. அதாவது நல்ல கருத்தை நான் வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்க.